அதிமுகவின் இறுதி கூட்டணியை அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்குவதற்கு எதிர்கொள்வதற்கு அனைத்துமான வேலைப்பாடுகளையும் மிக தீவிரப்படுத்தி வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக அதிமுகவை வெற்றி கட்சியாக மாற்றியாக வேண்டும். அதாவது இதற்கு முன்பாக நடந்த தேர்தல்களில் நடந்த தோல்விகளை பூரா மறைப்பதற்கு அதிமுகவுக்கு இந்த வெற்றி என்பது மிகப்பெரிய அளவிலே தேவைப்படுகிறது. அதன் காரணமாக தற்சமயம் வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் மிக தீவிரமாக இறங்கி வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப ஒரு அதிமுக என்ற பெரிய கட்சி என்பது இருந்தது. அந்த கட்சியை தேடி கூட்டணிகள் என்பது பின்தொடர இப்ப திமுகவின் பக்கம் கூட்டணி என்பது வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்றத்திலிருந்து இதுவரைக்கும் வலுவான ஒரு கூட்டணியை வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. அந்த வைத்துக் கொண்டு எப்படியாவது நாம் வெற்றி பெற்று விடலாம் என நினைப்பிலே நமது ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி அந்த திமுக கூட்டணியை விரட்டி அடிப்பதற்கு அதிமுகவின் பக்கமும் பலமான ஒரு கூட்டணி என்பது தேவை. இப்ப இருக்க சூழ்நிலையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது இல்லாமல் ஆட்சி அமைப்பது மிக ஒரு சாதாரண விஷயம் என்பது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அதில்தான் கூட்டணியை இறுதி செய்ய இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது திமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் என கூட்டணியை செய்யக்கூடிய வேளையிலும் அடுத்த கட்டமாக தொகுதி பங்கீடு போன்ற பேச்சுவார்த்தையிலும் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம், மற்றொரு புறத்திலே மக்களுக்கு என்ன என்பது இருக்கிறது, அதாவது இப்ப மழை வெள்ள பிரச்சனை என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திமுகவின் மூலம் மக்கள் என்ன கோபத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பூரா மக்களிடத்திலே எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதே கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகத்துடன் ஒரு புறத்திலே பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது. பாமக போன்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்கு விளக்கமான ஒரு சூழ்நிலையிலும் முடிவுக்கு எட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதும் அமைந்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே தேமுதிக வருகின்ற ஜனவரி மாதத்திலே கடலூரில் நடக்கக்கூடிய மாநாட்டிலேயே கூட்டணி பற்றின அறிவிப்பை வெளியிட இருக்கிறாங்க. கூட்டணி அதிமுக கூட்டணிக்குள் தான் வரப்போகிறார்கள். அந்த கட்சி அதிமுகவுடன் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தையெல்லாம் பேசி முடித்து விட்டார்கள், இன்னும் அறிவிப்பு மட்டும்தான் கொடுக்கவில்லை அப்படிங்கிற செய்திகள் கூட ஒரு புறத்தில் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவின் பக்கமும் ஒரு பலமான ஒரு கூட்டணியை, மெகா கூட்டணியை அமைத்து எடப்பாடி பழனிசாமி தேர்தல் எதிர்கொள்ள இருக்கிறார். கூட்டணியின் மூலமாக வெற்றி வாய்ப்பை பெற்றாலும் சரி, அதே போல தனி பெரும்பான்மையுடன் அதிமுக வெற்றி வாய்ப்பை பெற்றாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக இருக்க போகிறார் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக தனி பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய எண்ணங்களாகவும் இருந்து கொண்டு கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம் அதிமுக. அந்த தொண்டர்கள் அனைவரும் களத்தில் இறங்கி வேலை பார்த்தாலே இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் அதிமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு.